Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு 6:30க்கு எழும்புன உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இப்படி பார்க்குறதுக்கு ரொம்ப மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருக்குது. அதுக்கப்புறம் இப்போல்லாம் வந்து நான் உங்களுக்கு ஒரு முன்னாடி விலாகில் போட்டிருப்பேன், இன்டோர் பிளான்ட் வந்து பை பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 to 7 plants கிட்ட பை பண்ணியிருந்தேன். ஸோ காலையில் எந்த ரெகுலர் ஒர்க் பண்ணுறனோ, லைக் வந்து கோலம் போடுறது, அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அன்றைய நாளுக்கான என்னோடய மைண்டை வந்து ரெடி பண்ணிப்பேன். ஃபஸ்ட்டு என்னோடய ரிலாக்ஸை வந்து அந்த ஒரு மைண்டை ரெடி பண்ணுறதுக்கு சுற்றி பார்ப்பேன். நான் இருக்கிற இடம் சுற்றி வந்து மரம் செடி கொடி இந்த மாதிரி இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு இந்த மாதிரி இன்வால்வ் ஆகி இருக்கிறது. அண்ட் வந்து காலையிலேயே சன்லைட், அந்த மரத்தோட சன்லைட், மேகமூட்டம் அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் இப்போ இவங்களையும் வாங்கியாச்சா. ஸோ இவங்களை வந்து என்னோடய கிச்சனில் ஒரு சைடில் தான் வச்சுருக்கிறேன். ஸோ இவங்களையுமே பார்த்து அப்படியே நல்லபடியாக முடியுது. மழையும் நல்லா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. புதினா வந்து கொஞ்சம் அழுகிற ஸ்டேஜில் இருக்குது, அந்த தண்டு எல்லாமே நல்லாயிருக்கு. சரி அதையும் ஊனி வைக்கலாம் அப்படின்னுட்டு அப்புறம் கொஞ்சம் சீடு எல்லாமே ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி பை பண்ணியிருந்தேன். விதைகள் போட்டு நல்லா முளைக்க வச்சுருந்தேன். அதுலேயே கொஞ்சம் இருந்தது, அதையும் முளைக்க வைக்கலாம் அப்படின்னுட்டு. அத்திப்பழம் நான் ஃபஸ்ட் டைம் வந்து சாப்பிட்றேன். பழமாக நம்ம காய வச்சு இருக்கும்ல அந்த ரவுண்டாக, அது சாப்பிட்ருக்கேன். பட் ஃப்ரெஷ்ஷாக பழமாக இப்போ தான் சாப்பிட்றேன். ஸோ அது ஒரு மெமரியாக இருக்கட்டுமே அப்படின்னுட்டு. ஸோ முந்தின நாள் வந்து நான் பச்சை பயிறு வந்து ஊற வச்சுருந்தேன். அது மழை சீசனால் நல்லா முளை கட்டி வந்துருச்சு. அப்படியே கொஞ்சமாக எடுத்து காலையிலே வெறும் வயிற்றுலேயே சாப்பிட்டாச்சு, நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும்ன்ட்டு. ஸோ அதை வந்து அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னுட்டு. இது வந்து புளிக்கணுன்ட்டுலாம் தேவையில்லை, இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம தோசைலாம் ஊற்றிக்கலாம். சரின்னுட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற வச்சுருந்தேன். அதில் பாதியை எடுத்து அவிய போட்டுட்டேன், பாயாசம் மாதிரி பண்ணிடலான்ட்டு. ரொம்ப டெம்ட்டாகி இருந்தது, சாப்பிடணும் போல் இருந்தது. சரின்ட்டு பாதியை வந்து தோசைக்கும் பாதியை பாயாசத்துக்கும் ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சமாக இஞ்சி, 2 பூண்டு, பச்சை மிளகாய், கொஞ்சம் ஜீரகம் போட்டு அதை அரைச்சி வச்சுட்டேன். அரைச்சி நான் நைட்டே ஊற்றிட போகிறேன். அப்புறம் வந்து ஈவினிங்காக வந்து அந்த பச்சை பயிரில் பாயாசம் பண்ணலாம் அப்படின்னுட்டு. ஸோ கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே ஊற்றி குக் பண்ணிக்கிட்டேன். நம்ம இன்னும் கொதிக்க வைக்க கொதிக்க வைக்க அது திக்காகும். அதனால் அதுக்கப்புறம் பனங்கருப்பட்டி தான் நான் போட்டிருந்தேன். அந்த ரவுண்டாக இருக்கும்ல அது போட்டு அப்புறம் வந்து கொஞ்சமாக தேங்காய், அப்புறம் வந்து என்கிட்ட என்ன இருக்கோ அதை போட்டு ஃப்ரை பண்ணி ஊற்றிட்டேன். நெய், அப்புறம் வந்து அந்த பழம் இருக்குல்ல ட்ரை ஃப்ரூட்ஸு, அதெல்லாம் போட்டு பொரித்து எடுத்து உள்ளே போட்டாச்சு. நல்லா சாப்பிடவும் செஞ்சாச்சு.
அதுக்கப்புறம் வந்து அந்த பச்சை பயிறு இருக்குது இல்லையா, ஸோ அதையும் வந்து நல்லா குட்டி குட்டி தோசையாக ஊற்றி சாப்பிட்டேன். ரொம்ப நல்லது உமன்ஸுக்கு மென்ஸுக்கெல்லாம் இந்த ஃபர்டிலிட்டி ரிலேட்டடாக இந்த பச்சை பயிரெல்லாம் ரொம்ப நல்லது. ரொம்ப சாப்பிடுங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் ஆர்டர் வந்துச்சு, அதையுமே பேக் பண்ணிவிட்டேன். இவங்க என்னெல்லாம் பை பண்ணியிருந்தாங்கன்னா ஸ்கின் டேக் ரிமூவல் ஆயில், அப்புறம் வந்து all in one face cream, foot care oil, அப்புறம் வந்து eyebrow and lash grow oil, lip oil, அப்புறம் லிப் பாம் மேக்கிங் கிட்டு, இதெல்லாமே வந்து டூ டூ பீசஸ் கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் அதை வந்து சென்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கி வந்து ரொம்ப நாள் ஒரு ரிசர்ச்சுக்கு அப்புறம் வந்து புளி, அதாவது டேமரினில் வந்து ஃபேஸ் ஜெல்லு ப்ரிப்பேர் பண்ணலான்ட்டு, skin whitening, brightening, glowing, heavy pigmentation, ரொம்ப லாங் நாள் வந்து பிக்மெண்டேஷன் இருக்குது, டார்க் ஸ்பாட் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க வந்து டேமரைன் ஃபேஸ் ஜெல் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஒன்ஸ் நம்ம வந்து முந்தின நாள் நைட்டு யூஸ் பண்ணிவிட்டு மறுநாள் நம்ம வாஷ் பண்ணாலே நல்லா பிரைட் லுக் வந்து கொடுக்குது. ஸோ இது வந்து ஆல் ஸ்கின் டைப் தான். அப்படியே தான் அன்றைய நாள் போச்சு. அப்புறமா வந்து ஈவினிங்காக வந்து ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இதோட பேக்கிங் வந்து இதுக்குள்ளே பனானா கேக் வந்து 5 பீசஸ் இருக்கும். பனானா கேக் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பட் இதோட பேக்கிங் வந்து நல்லா இருந்தது. அருவி ஸ்வீட்ஸ் இருக்கு இல்லையா திருநெல்வேலியில், நீங்கள் வந்து திருநெல்வேலி பீப்புளாக இருந்தால் அங்கே போய் ஸ்நாக்ஸ் வாங்கி பாருங்கள். அஃபோர்டபுள் ரேட்டில் நல்லாவும் இருக்கும். இது வந்து ப்ரொமோஷன் அந்த மாதிரி இல்லை, என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தான், நல்லாயிருக்கும். அதனால் ஸோ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. Anyway, thank you so much.